அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு நாடாளுமன்றத்துடைய மக்களவையில ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்படி அறிமுகப்படுத்தப்பட்ட போது அங்க இருந்த எதிர்கட்சிகள் கடுமையா எதிர்த்தாங்க. என்ன காரணம்னா, ஆளுகின்ற இந்த அரசிற்கு அந்த மசோதாவை தாக்கல் செய்வதற்கு போதுமான உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை கிடையாது, போதுமான ஆதரவு கிடையாது, அதனால இந்த மசோதாவை நீங்க தாக்கல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்ப மக்களவைத் தலைவர் என்ன சொன்னாரு? எதிர்கட்சிகளுடைய உறுப்பினர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலேயே மக்கள் போய் செயல்படணுமா வேணாமான்னு முடிவு பண்ண முடியாது. மக்களவையில் இருக்கின்ற ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய விருப்பத்தை தெரிந்துதான் செயல்பட முடியும். அதனால இந்த மசோதாவை தாக்கல் செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லி ஒரு வாக்கெடுப்பு நடத்துவோம். அந்த வாக்கெடுப்பின் அடிப்படையில நாம முடிவு செய்வோம்னு சொல்லி சொன்னாரு. அப்ப எதிர்கட்சிகளும் அதை ஏத்துக்கிட்டாங்க. அப்படித்தான் இந்த மசோதாவை தாக்கல் செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லி ஒரு வாக்கெடுப்புக்கு விடுறாங்க. அப்படி வாக்கெடுப்புக்கு விடப்போது நானூத்தி அறுபத்தி ஒரு உறுப்பினர்கள் எம்பிக்கள் பங்கு பெறுறாங்க. அப்படி நானூத்தி அறுபத்தி பேர் அறுபத்தி ஒரு பேர் பங்கு பெற்றதுல இருநூத்தி அறுபத்தி மூன்று எம்பிக்கள் அந்த மசோதாவை நீங்க தாக்கல் செய்யலாம்னு சொல்லி ஆதரவாக வாக்களிச்சாங்க. அதாவது பாதிக்கு மேல ஆதரவா வாக்களிச்சாங்க. சரி, ஆனா உண்மையிலேயே மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவிச்சிருந்தா இது சட்டமா ஆகிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்துடும் ஏற்படுத்திருக்கும். ஆனா நானூத்தி அறுபத்தி ஒண்ணுல இருநூத்தி அறுபத்தி மூன்று உறுப்பினர்கள் மட்டுமே வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனா உண்மையிலே எவ்வளவு இருந்திருக்கணும்? முன்னூத்தி ஏழு உறுப்பினர்கள் இருந்திருக்கணும், ஆதரவாக வாக்களிச்சிருக்கணும். ஆனா கிடையாது. இப்ப என்ன சொல்றாங்க? எதிர்கட்சிகள் மட்டுமல்ல, அரசியல் நோக்கர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களை, எளிய மக்களை சொல்றாங்க, இந்த மசோதா வெற்றி பெறாது, இந்த மசோதா சட்டமே ஆகாது, இது தோற்கடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி மக்களே சொல்றாங்க. அதனாலதான் என்னவோ தெரியல, மோடி நேத்திக்கு ஆளை காணும், அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு, எஸ்கேப் ஆயிட்டாரு, ஓடி போயிட்டாரு, எங்க போனாருன்னே தெரியல நேத்திக்கு. இந்த சட்டம் நடைமுறைக்கு வரணும், இந்த சட்டம் வெற்றி பெறணும், இந்த சட்டம் இயற்றப்படணும்னா நாடாளுமன்ற மக்களவையில மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு உறுப்பினர்கள் இருக்காங்க. அப்ப ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு உறுப்பினர்கள்ல கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி நான்கு உறுப்பினருடைய ஆதரவு இருந்தா மட்டுமே இது வெற்றி பெறும். முன்னூத்தி அறுபத்தி நாலு உங்களுக்கு கிடையாது. எப்படி? பிஜேபிக்கும் பிஜேபியுடைய கூட்டணிக்கும் மொத்தமா சேர்த்து இருநூத்தி தொண்ணூத்தி மூணு தான் இருக்கு. இருநூத்தி தொண்ணூத்தி மூணு எங்க இருக்கு? முன்னூத்தி அறுபத்தி நாலு எங்க இருக்கு? கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு எம்பிக்கள் பற்றாக்குறையா இருக்கிறாங்க. எங்க? இது மக்களவையில. இதே மாதிரி மாநிலங்களவைக்கு வாங்க, அங்க இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர் இருக்கிறாங்க. அந்த இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர்ல நூத்தி அறுபத்தி ரெண்டு உறுப்பினர்களுடைய ஆதரவு இருந்தாதான் இந்த சட்டம் பாஸ் ஆகும். ஆனா இந்த ஆளுகின்ற இந்த பிஜேபி கூட்டணி அரசுக்கு வெறும் நூத்தி பன்னிரண்டு உறுப்பினர்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப நாற்பத்தி ரெண்டு டிபிஷியன்சி, நாற்பத்தி ரெண்டு பற்றாக்குறையில் இருக்கு. எப்படி இந்த சட்டம் வெற்றி பெறும்? கண்டிப்பா வெற்றி பெறாது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வராது, வெற்றி பெறாது, தோல்வி தான் சந்திக்கும் சொல்லி கடுமையாகவே எச்சரிக்கிறாங்க. இந்த எச்சரிப்புக்கு ஆகவே என்னவோ தெரியல, மோடி நேத்திக்கு எஸ்கேப் ஆயிட்டார். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் குறித்து பொதுமக்களிடையே ஒரு பொதுவான ஒரு கருத்து நிலவுது. என்ன கருத்து, என்ன கேள்வி அப்படின்னா, அவங்க சொல்றாங்க, டெல்லியில இருக்கின்ற நாடாளுமன்றத்தை அடிப்படையாக வைத்து டெல்லி நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் நடக்கின்ற போதுதான் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் தேர்தல் நடத்தப்படணும் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, மோடியோட பணத்தை எரிக்கும் போதுதான் மற்ற பணங்களை எல்லாம் எரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கடுமையா கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிற சட்டம் மாநிலங்களுடைய உரிமையை, மாநிலங்களுடைய அதிகாரத்தை பறிக்கிறது, மாநிலங்களுடைய தன்மானத்தை, மாநிலங்களுடைய தனித்தன்மையை இது ஒழிக்கின்றது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற அத்தனை விதமான அதிகாரங்களை இது பறித்து குழி தோண்டி புதைக்கிறது அப்படின்னு சொல்லி மக்கள் ரொம்ப கடுமையான எதிர்வினை ஆற்றுறாங்க. ஒரு டீ கடையில இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து கொஞ்சம் பேர் பேசிக்கிறாங்க. அப்படி பேசிக்கும்போது ஒருத்தர் சொல்றாரு, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடைமுறைப்படுத்துகின்ற போது இந்தியாவில் உள்ள பத்து மாநில அரசுகள் கலைக்கப்படும் சொல்லி சும்மா இயல்பா சாதாரணமா பேசுறாரு வச்சுக்கலாம். அவ பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாமே சொல்றாங்க. அதுல உடனே படபடபடன்னு எல்லாமே கத்துறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மசோதா வெற்றி பெறாது, வெற்றி பெறாத போது இது நடைமுறைப்படுத்த முடியாது, அப்படி இருக்கும் போது நீ எப்படி அப்படி பைத்தியக்கார மாதிரி உளறன்னு சொல்லி எல்லாமே கோபமா இருக்கிறாங்க. அப்ப இது இது மாதிரியான ஒரு பத்து மாநில அரசுகள் கலைக்கப்படும்னா, கலைக்கப்பட்டால் அன்னைக்கு புரட்சி வரும். அந்த புரட்சியினுடைய நெருப்புல மோடி எரிக்கப்படாம முடிஞ்சா நீங்க பாதுகாத்துக்குங்கடான்னு சொல்லி பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாமே உணர்ச்சி வசப்பட்ட நிலையில பேசுறாங்க. இதுதான் இன்னைக்கு மக்களுடைய இயல்பு, மக்களுடைய நிலையா இருக்கு. மோடி என்ன நடக்கும் எதிர்காலத்துலங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.